வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பரங்கிக்காய், அதாவது அரசாணிக்கான்னு சொல்கிற மஞ்சள் பூசணிக்காவும் தக்காளி சேர்த்து பஜ்ஜி கடையில் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சாதத்தில் பரட்டி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பஜ்ஜி கடையிலுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு அஞ்சாறு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லா காரசாரமாக சுருக்குன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சை மிளகாவை வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஏழு எட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. ஒரு முந்நூறு கிராம் பக்கம் வரும். தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். ரொம்பவும் வதங்க வேண்டியது இல்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக வதக்கி விட்டுக்கிட்டாலே போதும். தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். இது நூறு கிராம்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. இப்போ பரங்கிக்காவையும் வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது கூட கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்கினா மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு முந்நூறுலேருந்து நானூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துரு தக்காளி பரங்கிக்காய். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி வடிச்சிட்டு நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கலாங்க. இப்படி உங்களுக்கு கவித்தி தண்ணி வடிக்க தெரியல, இந்த மாதிரி கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக வடித்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு பயன்படுத்த தெரியாதவங்க இந்த மாதிரி நீங்கள் தண்ணி வடித்து எடுத்துக்கும் போது நம்ம கடையிறதுக்கு சரியாக இருக்கும். கீழே உட்காந்து தாங்க கடைவேன். உங்களுக்கு வேண்டி இப்படியே கடைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். பருப்பு மத்து வச்சு இப்படி நல்லா மசியாக கடைஞ்சிக்கலாம். நான் கீழே உட்காந்து நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்லா பஜ்ஜி கடைஞ்சி எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேக வச்ச தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொதிக்க வச்ச சுடுதண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வர வச்சு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பரங்கிக்காய், அதாவது அரசாணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், தக்காளி சேர்த்து பஜ்ஜி கடைகள் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.